இங்க இருக்க சம பாருங்க. நூத்தி எண்பது மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை பதினைந்து பெண்கள் பன்னெண்டு நாட்களில் செய்தனர். அப்படி என்றால் ஐநூத்தி பன்னெண்டு மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை முப்பத்தி ரெண்டு பெண்கள் எத்தனை நாட்கள் செய்ய ஆகும்? எத்தனை நாட்கள் ஆகும் அந்த பாயின்? ஸோ அந்த பாயிங்கிறத நமக்கு இங்க வேலை. ஸோ நமக்கு ஃபார்முலா தெரியும். என்ன formula? P D H divided by W அப்படின்னு சொல்லுவோம். பிடிஹெச் அப்படின்னா பிடிஹெச் ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். பிடிஹெச் டிவைடட் பை டபிள்யூ பெருக்கல் போட்டுக்கிட்டீங்கன்னா P one D one H one H one divided by W one equal to P two D two H two divided by W two அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ இந்த இடத்துல என்னதுன்னா பிங்கிறது பர்சன் வேல் வேலையாட்கள், டிங்கிறது டேஸ் நாட்கள், ஹெச்ங்கிறது ஹவர்ஸ் நேரம், கீழே டபிள்யூங்கிறது வேலை. ஸோ இதில் நம்ம சம்ல போட்டாலே நமக்கு ஆன்சர் வந்துடும். இப்போ நமக்கு இங்கே எத்தனை கொடுத்துருக்காங்க? நூற்றி எண்பது மீட்டர் நீளமுள்ள ஒரு பாய். ஸோ இங்கே வேலையாட்கள்ங்கிறதா நமக்கு அந்த பாய் நூற்றி எண்பது மீட்டர். ஸோ கீழே நூற்றி எண்பது மீட்டர் நான் போட்டுட்டேன். இந்த சைடு என்ன வருது? ஐநூற்றி பன்னெண்டு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஐநூற்றி பன்னெண்டு மேலே இருக்கிறதெல்லாம் ரிமைனிங் மல்டிபிள் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். பதினைந்து ஒரே லைன்ல கொடுத்தது. பதினைந்து பெண்கள் பன்னெண்டு நாள் வேலை செய்கிறாங்க. இங்கே என்னது? முப்பத்தி ரெண்டு பெண்கள் எத்தனை நாள் வேலை செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதை சால்வ் பண்ணிட்டாலே போதும். ஸோ ஐநூற்றி பன்னெண்டு கேன்சல் பண்ணிக்கலாம். எந்த டேபிள் வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம், நமக்கு என்ன வருதோ அதில். ஸோ இங்கே பார்த்தோம்னா இப்போ இங்கே பதினஞ்சு, இங்கே நூற்றி எண்பது. ஸோ இது அஞ்சாம் வாய்ப்பாடுலேயே வகுப்படலாம், அடிக்கலாம். இல்லை மூணாம் வாய்ப்பாடு போனாலும் போய்க்கலாம், நம்ம விருப்பம் தான். ஸோ இது பதினஞ்சு வந்து நான் அஞ்சாம் வாய்ப்பாடு போடுறேன். மூவஞ்சு பதினஞ்சு, இது மூவஞ்சு பதினஞ்சு, மீதி மூணு. ஸோ ஆறஞ்சு முப்பது வரும். ஸோ திருப்பி இது மூணாம் வாய்ப்பாடில் ஒரு ஒரு டைமு, இது ஒரு டைமு, இது ரெண்டு டைமு, பன்னெண்டு. இந்த பன்னெண்டுக்கும் இந்த பன்னெண்டுக்கும் கேன்சல். அதே மாதிரி இங்கே பாருங்க முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி பன்னெண்டு. ரெண்டாம் வாய்ப்பாடில் கூட அடிச்சுக்கலாம். ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. இது பார்த்தோம்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, இது ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு. திருப்பி இது ரெண்டாம் வாய்ப்பாடில் எட்டு டைம், இது ஒரு டைம், இது ரெண்டு டைம், மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு, நூற்றி இருபத்தி எட்டு. திருப்பி இது ரெண்டாம் வாய்ப்பாடில் நாலு டைம், இது ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, இங்கே நாலு ரெண்டு எட்டு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது டேரெக்டாக நாலாம் வாய்ப்பாடு போய்க்கலாம், இல்லை ரெண்டாம் வாய்ப்பில் போய்க்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டாம் வாய்ப்பில் போகிறப்ப நம்ம தப்பு அதிகமாக நடக்காது. இரண்டு ஆறு ரெண்டு ரெண்டு நாலு. இது ரெண்டாவது வாய்ப்பாடில் போகிறப்ப ஓ ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஸோ நமக்கு ரிமைனிங் என்ன கடைசியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா லெஃப்ட் சைடில் ஒன்னுன்னு இருக்கு. எல்லாமே மல்டிபிள் ஆகி டிவைட் பண்ணுறப்போ ஒன்று கிடைக்குது. ரைட் சைடில் கேள்விக்குறி மற்ற மேலே எல்லாமே நமக்கு என்னவாயிடுது? கேன்சல் ஆகிடும். மேலே எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ கீழே அப்போ மேலே எல்லாம் கேன்சல் ஆகுதுன்னா ஒன் இன்ட்டுன்னு இருக்கும்.
அப்போ ஒன் இன்ட்டு கேள்விக்குறின்னு இருக்கும், டிவைடட் பை கீழே என்ன இருக்கு? பதினாறுன்னு இருக்கு. ஸோ நம்ம கேள்விக்குறி வேணும்னா ஈக்குவல் சார் இதை கொண்டு போயிட்டீங்கன்னா அது ஒன் இன்ட்டு பதினாறு பதினாறு ஈக்குவல் டு கேள்விக்குறி. கேள்விக்குறின்னு வச்சுக்கோங்க, இல்லை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆன்சர் என்ன? பதினாறு. என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல? நாட்கள். ஸோ நாட்கள்ங்கிறது எத்தனை நாட்கள் நமக்கு? பதினாறு நாட்கள் அப்படிங்கிறது ஆன்சர். பதினாறுங்கிறது ஆன்சர். இந்த ஃபார்முலாவே போதும்.